அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு மூன்றாம் பாகம் பற்றினது எது எது பற்றினதுன்னா basics of all living beings அப்படிங்கிற ஒரு தலைப்பு தான். ஏற்கனவே ரெண்டு பாகங்கள் நான் வெளியிட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்கையும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்க்காதவங்க பாருங்கள். அதில் என்ன நான் சொல்லியிருப்பேன்னா, ஒவ்வொரு உயிரினங்களும் உயிர்வாளிகளினுடைய அடிப்படை தத்துவம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பேன். அதில் குறிப்பாக நான் இந்த மூணாவது பாகத்தில் என்ன சொல்ல போகிறேன்னா, நம்ம மனித இனத்தில், மனித இனம் மட்டும் இல்லை, இந்த உலகத்திலேயே நம்ம பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினத்தினுடைய வகையிலும் ஆண் இருக்கும், பெண் இருக்கும். இந்த மாதிரி ஆண் பெண் அப்படிங்கிறது எப்படி நம்மளுடைய இயற்கையில் இருந்து அது தோன்றி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம், அதை எப்படி நம்ம எடுத்துக்கணும், அதை எப்படி எடுத்துக்காததுனால இன்றைக்கி பெண்கள் மேலே ஒரு வன்கொடுமை செய்கிற அளவுக்கு மாதிரியான அளவுக்கு செ செய்கிற அளவுக்கு மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் நமக்கு ஏற்பட்டிருக்குது. ஏன் வந்து மிருகங்களாக மா மாறிக்கிட்டு இருக்காங்க, ஏன் குற்றங்கள் ந நடைபெறுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம ஆராய்ஞ்சு அதை செய்கிறவங்களுக்கு நம்ம இந்த விஷயத்த சொல்லி அவங்க மனுஷனாக இன்னும் நல்ல ஒரு புனிதத்தன்மை உள்ள ஒரு மனுஷனாக மாற்றலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி நான் பதிவிடுறேன். அதில் இப்போ நம்ம ஆண் பெண் அப்படிங்கிறது எதுக்காக அந்த வேறுப வேறு வேறுனா நம்ம தோற்றத்தளவிலே வேறுபடுத்தி வேறுபட்டிருக்கிறோம். ஆனால் அந்த ஒரு விஷயம், அந்த ஆண் பெண் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு இன்றைக்கி இயற்கையாக இருந்து நம்மளைய எவ்வளோ நல்வழிப்படுத்த அந்த இயற்கையில் நம்ம பெண்களை ரொம்ப அவங்கள நசுக்கக்கூடாது, ஒடுக்கக்கூடாது, அவங்கள நம்ம வந்து ரொம்ப மென்மையாக நான் வந்து அவங்கள அவங்ககிட்ட பேசணும், பார்க்கணும், பழகணும், இந்த மாதிரியெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்து நம்ம அரசாங்கமும் சொல்லிக் கொடுக்கு, நம்ம தாய் தந்தையரும் சொல்லிக் கொடுக்குறாங்க, அதே மாதிரி உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லோரும் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம அதுக்கான ஒரு தத்துவம் எங்கே இருந்து அது நம்ம வருது, இப்போ நம்ம அறிவியலில் எது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டோம்னா, அறிவியலில் எல்லாம் வந்து இப்போ உலகம் முழுக்க நம்ம பிரபஞ்சம் முழுக்கவே எடுத்துட்டோம்னா இனப்பெருக்கம் ஆகுது, பல இனங்களாக பல குழுக்களாக பல வ வகைகளாக பிரியுது. அப்படி இருக்கும்போது அதை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம உலகம் அப்படிங்கிறது பூமிங்கிறது சூ சூரியன்லேருந்து வந்ததாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அந்த ஒரு விஷயம். ஆனால் நமக்கும் உறுதியாக தெரியாது அது சூரியன்லேருந்து தான் வந்தது அப்படின்னு உறுதியாக தெரியாது. ஏன்னா நம்ம இப்போ உருவாகும் போது நமக்கு பா பார்த்ததில்லை, பார்த்ததுக்கு பார்த்ததுக்கான உணர்வுகளும் நம்மக்கிட்ட இல்லை, ஆதாரங்கள் எதுவும் இல்லை. ஆனால் எதை வச்சு நம்ம சொல்கிறோம்னா, சூரியனில் அணுக்கரு இணைவு, அணுக்கரு பிளவு அப்படின்னு இரு வகையாக அதனுடைய தன்மை இயற்கையாகவே இருக்குது. அந்த இயற்கையான தன்மை தன்மையினால் என்னாச்சுன்னா, உலகத்தில் அந்த பூமிங்கிறது அந்த சூரியன்லேருந்து பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அதில் அந்த அணுக்கரு பி பிளவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட அணுக்கரு இணைவு அப்படிங்கிற விஷயத்தில் தான் நம்மளை மாதிரியான மனிதன் மற்றும் மனிதன் மாதிரியான பாலூட்டிகள், அப்புறம் இன்னும் முட்டையிட்டு குஞ்சு பொரித்து தன்னுடைய இனத்தை பெருக்கிக் கொள்கிற உயிரினங்கள், இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா இனப்பெருக்கம் செய்யுது. அதுவும் நம்ம அறிவியலில் படிக்கிறது தான். ஆனால் சூரியனில் எப்படி ஏன் வந்து இந்த மாதிரி அணுக்கரு இணைவுனால் ஏற்படுது அப்படிங்கிறத பார்த்துட்டோம்னா, அதாவது இதில் அந்த அணுக்கரு இணைவு அப்படிங்கிறதுக்கு மேலே ஆன்மீக விஷயத்தை நான் இங்கே வந்து உங்களுக்கு முன்னாடி முன்வைக்கிறேன். ஏன்னா நான் கிருஷ்ண பக்தியில் இருக்கிறேன். அதனால் இதில் என்னென்ன மாதிரியான ஒரு உணர்வுகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்தாக இதில் நான் பதிவிடுறேன். இதில் இதில் நான் சொல்கிறக்கூடிய விஷயங்கள் இதிலே குறிப்பிட்டது அல்ல, என்னுடைய ஒரு சிந்தனை இந்த மாதிரி இருக்குமோ அப்படின்னு அனுமானித்து அல்லது பகுத்து பார்த்து நான் சொல்கிறது. அனுமானித்து அப்படிங்கிறத விட பகுத்து பார்த்து இது உறுதியாக இருந்தால் மட்டும்தான் இந்தந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நான் அதை பகுத்து பார்த்து சொல்கிறேன். அந்த விதத்தில் நம்ம பார்க்கும்போது எப்படின்னா, பகவத்கீதையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, க தன்னுடைய ஆசையை தீர்த்துக்கிறதுக்காக இந்த உலகத்துக்கு ஜீ ஜீவாத்மா அப்படிங்கிறது ஏதாவது ஒரு உயிருள்ள உடல் எடுத்துக்கிட்டு இந்த உலகத்துக்கு வருது. அதே மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிறவங்க தங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றியிருந்தாலும் அல்லது வெறுத்து போயிருந்தாலும் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கேருந்து மேல் உலகத்துக்கு, அது கடவுள் இருக்கக்கூடிய இடத்துக்கு திரும்ப போகிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த ரெண்டு உயிரினங்களும் ஏறக்குறைய ஒரு வழி பாதையாக சூரியன் வழியாக தான் வராங்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த உயிரினங்கள் கொண்டு கொண்டிருக்கிற உடல் ஒரு இனத்தினுடையதாக இருந்திருந்தால், அதிலும் குறிப்பாக ஒருத்தர் ஒரு ஜீவாத்மா ஆண் உடலையும் இன்னொரு ஜீவாத்மா பெண் உடலையும் கொண்டிருந்தால் அவங்களுக்கு திருமணம் ஏற்பட்டு அவங்களுடைய இனப்பெருக்கம் அப்படிங்கிறதும் வந்து அங்கே நடைபெறுது. அந்த அந்த ஒரு நம்ம சூழ்நிலையை நம்ம கருத்தில் கொண்டு என்ன பண்ணணும்னா, அதாவது பெண்கள் அப்படிங்கிறவங்க பார்த்துட்டிங்கன்னா ஒரு இயற்கையாகவே பலவீனமானவங்க. இந்த பலவீனமானவங்க அப்படிங்கிறதுல அந்த அந்த ஒரு உயிரினம், அந்த ஒரு ஜீவாத்மா என்னன்னா, நம்ம இந்த உலகத்துக்கு அவங்களுடைய விருப்பங்களை, அவங்களுடைய கனவுகளை, எதிர்பார்ப்புகளை தீர்த்து கொள்றதுக்காக வராங்க. இன்னொன்று, இந்த உலகத்தில் இருந்து மேலுலகத்துக்கு ஏற்றம் பெற்று செல்லக்கூடிய ஒரு உயிரினமாக என்ன எப்படி இருக்காங்கன்னா ஆண் உடலில் இருக்கிறாங்க. அதனால தான் என்னாச்சுன்னா, கடந்த காலங்களில் பெண்களுக்கு அந்த ப பக்தியில் பூஜை புனஸ்காரங்கள்லாம் இடம் கொடுக்காம அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தாங்களாகவே ஒதுங்கிட்டு ஒதுங்கி தான் இருந்தாங்க பெண்கள். அது யாரும் வந்து ஒதுக்கி வைக்கல, அவங்கள ஒதுங்கி அவங்களாவே ஒதுங்கி இருந்தாங்க. காரணம் என்னவா இருந்தது அப்படின்னா, அவங்களால அதாவது ஆச்சாரியர்கள், குருக்கள் இந்த மாதிரி சொல்லக்கூடிய ப பிராமணர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் அவங்க சொல்லும் விதத்தில் அந்த ஒரு பக்தியை எடுத்து ப பண்ண முடியாமல் இருந்தாங்க. அப்போ என்னாச்சுன்னா அவங்களே ஒத்துக்கிட்டு எங்களால் முடியல, எங்களால் கவனம் செதறுது, சிந்தனை செதறுது அப்படின்லாம் சொல்லிட்டு தான் என்ன பண்ணாங்கன்னா அவங்க த தங்களை தாங்களே ஒதுங்கி நின்று சரியாக செய்கிறவங்கள செய்ய வச்சு அதை அவங்க பார்த்து கற்றுக்கிட்டாங்க. அதை பார்த்து அந்த பக்தியை பண்ணுனாங்க. இது நம்ம இந்து மதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு பாரம்பரியமான விஷயம். ஆனால் அது இன்றைக்கி என்னாச்சுன்னா யார் வேணாலும் பூஜை பண்ணலாம், யார் வேணாலும் என்ன சொல்கிறதுனா கோயிலுக்குள்ளார கருவறைக்குள்ளெல்லாம் போகலாம் வரலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. எல்லாமே பண்ணலாம். கோயில் நான் நான் கோயில்னு ஒன்று எடுத்துட்டேன். அது காரணம் என்னென்னா இந்த இருமைகள், இந்த இரண்டு விஷயங்கள் அப்படின்னு. ஆனால் இயற்கையில் எல்லாருமே ஜீவாத்மா தான். ஒரு குருவியாக, ஒரு பறவையாக, ஒரு நாயா, நரியா, அல்லது ஒரு திமிங்கலமா, மீனா, எந்த உயிரினத்தில் இருந்தாலும் நாம் எல்லாருமே வந்து கடவுளுக்கு முன்னாடி சமம் தான், ஜீவாத்மா தான். ஜீவாத்மா அப்படிங்கிறது சொன்னோம். ஆனால் அந்த ஒரு விஷயம் நமக்கு இன்றைக்கி நம்ம இந்திய அரசியலமைப்பு மூலமாக கிடச்சிருக்கு. சட்டத்துக்கு முன்னாடி எல்லோரும் சமம் அப்படிங்கிறது தான். அப்போ இந்த பலம் மற்றும் பலவீனமான இரண்டு உயிர்களுக்கு இடையே நடக்கிற போராட்டம் தான் என்ன ஆகுதுன்னா கருத்து வேறுபாடுகள் அது இதுன்னு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படின்னா ஒரு ஒத்துமை இல்லாமல் இருக்கிறாங்க. இது இயற்கையாகவே இருக்குது. இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க அவங்களுடைய கனவு, ஆசைகள், எதிர்பார்ப்புகள், லட்சியங்கள் அதையும் இதையும் ஓரம் கட்டி வச்சுட்டு நமக்கு பொதுவாக கொடுக்கப்பட்டிருக்கிற கடமை என்ன, அல்லது நம்ம இன்றைக்கி இருக்கிற ஜனநாயக கட்டமைப்பில் நம்மளுடைய கடமை என்ன, நம்ம என்னென்னலாம் செஞ்சால் எல்லாரும் நிம்மதியாக பிரச்சனை இல்லாமல் அமைதியாக இருக்கலாம் அப்படிங்கிறத எடுத்து செய்யணும். அப்படி எடுத்து செஞ்சால் இது எதுவும் நம்ம வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்கணும், கண்ணை வச்சுட்டு கம்முன்னு இருக்கணும். ஏன்னா நான் முன்னாடி சொன்ன காணொலிகளில் சொ சொன்ன மாதிரி தான் இந்த புலன்கள் அப்படிங்கிறது மிக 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 குறைபாடுடையது. பிரச்சனைகளை எல்லாம் தேடி நம்ம கொண்டு வந்து கொடுக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம யாராவது ஒருத்தர் தெரிஞ்சவங்களே தெரியாத இப்படி விரைச்சி பார்த்துட்ருப்போம். அவங்களுக்கு அது என்ன இருக்குன்னா அவங்களுக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு அவங்க மனசில் அது வந்து ஒரு கெட்டதாக கூட எடுக்கலாம், இல்லைதான் அது ஒரு கோபத்தை தூண்டலாம், அல்லது சந்தோஷம் அந்த மாதிரிலாம் கூட தூண்டலாம். ஆனால் அது நம்மளை நம்மளுடைய நம்மளை சுற்றி இருக்கிற அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன், அதாவது நேர்மறை அதிர்வுகளை பொறுத்து தான் இருக்குது. நமக்கு நம்மக்கிட்ட நேர்மறை அதிர்வு இருக்குதா இல்லை ஒரு கெட் எதிர்மறை கெட்ட அதிர்வு இருக்குதா அப்படிங்கிறத நம்ம கூட நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் நமக்கு இருக்கிற ஒரு நல்ல மதிப்பை பொறுத்து தான் இருக்குது. அப்போ என்னென்னா நம்ம பார்க்குறது, கேட்குறது, நம்ம பேசுகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் என்னென்னா நம்ம வேறு பக்கம் திருப்பணும். வேறு பக்கம்னா நம்ம ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி பண்ணுனா தான் நம்ம உலகத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்க முடியும்.
அப்படியும் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிரச்சனை வருதுன்னா சொல்கிறாங்க. ஆனால் என்னன்னா, இது நம்ம கட்டுப்பாட்டில் நம்ம உடலை வைக்கணும். நம்ம ஒரு நேர்மறை அதிர்வில் நம்ம உடலை வைக்கணும். அப்படி நேர்மறை அதிர்வில் உடலை வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் அதாவது என் என்கிட்ட இதை பற்றி கேட்டிங்கன்னா, நான் பக்தியை சொல்லி பகவத்கீதை பா பாகவத புராணம்ன்ட்டு அதில் போயிடுவேன். இதில் நம்ம இந்திய அரசியலமைப்பு அதில் எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய அரசாங்கம் ஒவ்வொருத்தருக்கும் அந்த நல்ல விஷயம் எது, கெட்ட விஷயம் எது, பிரச்சனைகள் எங்கே முளைக்குது, எங்கே தோன்றுது, எங்கே போகுது வருது, இதை பற்றின ஒரு விழிப்புணர்வை கண்டிப்பாக கொடுத்தாங்கன்னா, அப்படி கொடுத்தா மக்கள் எல்லோரும் அமைதியாக இருப்பாங்க. நான் சொல்ல வந்தது இந்த இதில் இந்த ஒரு விஷயம் மட்டும்தான். ஆண் பெண் அப்படிங்கிறதுல ஆண் பல ஆண்கிறவங்க பலமாக இருக்கிறாங்க. ஒரு எப்படின்னா, ஒரு ஜடப்பொருளை நம்ம க ஒரு கட்டுப்படுத்தி ஒரு அடக்கி ஒடுக்கி நசுக்கிறதுல பலமாக இருக்கிறாங்க. அந்த ஆனால் அதுவே வந்து பெண்கள் பார்த்துட்டோம்னா பலவீனமாக இருக்கிறாங்க. அந்த பெண்களுக்கு அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பலவீனம் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு பெரும்பாலும் நம்ம ம மக்களுக்கு தெரியும். ஆனால் அவங்களுக்கு அந்த பலவீனம் இருக்குது அப்படின்னா அவங்கள நம்ம என்ன பண்ணணும்னா பாதுகாப்பு அவங்கள அதிகமாகப்படுத்தணும். அப்போ நம்ம இயற்கையில் இருக்கக்கூடிய இந்த தத்துவங்களை நம்ம முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம புரிஞ்சுக்கிட்டால் தான் அவங்கள நாம் பாதுகாப்பாக இருக்க வைக்கிறதுக்கு நம்மளுடைய முயற்சிகளை அல்லது நம்ம இந்த பங்களிப்பை கொடுப்போம். இது இப்படி ஒன்று இருக்கிறதே தெரியாமல் என்ன ஆகுதுன்னா, பெண்களை அந்த தா பெண்களை தாக்குறவங்க, அதுவும் தன்னுடைய ஒரு சுய இச்சைக்காக தாக்குறவங்க, இந்த மாதிரியான தத்துவங்களுடைய அடிப்படை தெரியாமலே அவங்களுடைய வாழ்க்கையை பாழாக்கிடுறாங்க. அப்போ அவங்க தாக்கப்படுறத நம்ம எந்த அளவுக்கு உணர்கிறோமோ, அவங்க நம்ம எ எந்த அளவுக்கு அதை ஒரு நினச்சி பார்க்குறோமோ அதை பொறுத்து தான் நம்மளோட நம்மளுடைய வாழ்க்கையும் நிம்மதியாக இருக்கும். அதாவது பெண்களை ஒரு நம்ம வ வன்புணர்வு செஞ்சாலும் நான் நம்ம என்ன ஆகுதுன்னா, அதுக்கப்புறம் ஒரு பெரிய வாழ்க்கையில் நம்மளுடைய மனஸ்தாபம், ஒரு மனசில் ஒரு சஞ்சலம் கண்டிப்பாக வந்துடும். இந்த மாதிரி செஞ்சிட்டோமே, இந்த மாதிரி பண்ணிட்டோமே அப்படின்னு வாழ்க்கை முழுக்க சாகிற வரைக்கும் நம்ம நினச்சிட்டே தான் இருப்போம். அதே மாதிரி அதை அவங்கள வன்புணர்வு செய்கிறதெல்லாம் அது வெற்றி கொண்டாலும் தோல்வி கொண்டாலும் நமக்கு தண்டனைங்கிறது வந்து ஒன்று தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய இயற்கை என்ன, நம்மளுடைய உடலில் நம்ம ஏதாவது வேலை கொடுத்தா சொன்னால் மட்டும் நம்ம செய்யணும். ஆனால் மற்ற நேரங்களில் அமைதியாக நம்ம மனசு இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், அந்த மாதிரி தான் நம்ம உலகத்தில் பெரும்பாலும் இருக்கிறதில்ல. அந்த மாதிரி இருந்துட்டால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ நம்ம இயற்கை கட்டமைப்பில் நம்ம எந்த அளவுக்கு, அதுவும் குறிப்பாக திருமணம் எதுக்காக நடைபெறுது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இந்த பலம் பொருந்திய ஒரு உயிர்கிட்ட இருந்து பலவீனமான ஒரு உயிருக்கு அந்த ஒரு ஆற்றலானது கடத்தப்படுது. ஆற்றலானது கடத்தப்படுதுன்னா இதை நான் வந்து மேற்கொண்டு இன்னும் ஆழமாக சொல்ல விரும்பல. ஏன்னா திருமணத்துக்கு அப்புறம் அவங்க அதாவது மனித இனத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தம்பதிய உயிரினங்களுக்கும் அவங்கள அவங்களுக்கு ந நடக்கின்ற முதலிரவுன்னு சொல்லக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அதில் அவங்க அதில் நடைபெறக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கட்டும், சம்பவங்களாக இருக்கட்டும், அது எல்லாமே என்ன இயற்கையில் குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, இந்த மாதிரி ஒரு ஆற்றல் ஒரு வடிவத்திலேருந்து இன்னொரு வடிவத்துக்கு அல்லது ஒரு ஊடகத்திலேருந்து இன்னொரு இன்னொரு ஊடகத்துக்கு, அதுவும் உயர் அழுத்தமான ஒரு ஊடகத்திலேருந்து உய தாழ்ந்த அழுத்த குறைவான அழுத்தம் இருக்கிற ஊடகத்துக்கு போகிற போகுது அப்படிங்கிறத நம்ம சயின்ஸ் தான், அதுவும் நம்ம படிச்சிருக்கிறோம். அந்த ஒரு தத்துவத்தில் நம்ம என்ன சொல்லணும்னா, ஒரு பலமான ஒரு இடத்துல இருந்து பலவீனமான இடத்துக்கு நகர்ந்து போகிறது தான் இந்த உயிரினுடைய ஓட்டம். அதுதான் உயிரோட்டம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த உயிர ஓட்டம், உயிரணு அப்படிங்கிறது ஆண்களோட உடலில் எப்படின்னா ஒரு வீரியமிக்கதாக இருக்கும். அது பெண்ணுடைய இதோடு சேரும்போது அது என்ன ஆகும்னா இன்னொரு உயிரினமாக இன்னொரு உடலாக அதனுடைய வாழ்க்கையை தொடங்கும். இந்த மாதிரி தான் நம்ம எப்படின்னா சூரியன்லேருந்து அந்த உலகத்தில் இரு இருந்து உலகத்திலோடைய இயற்கையிலிருந்து தோன்றின ஒரு உடலை எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா இன்றைக்கி நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட பகுத்தாய் பகுத்தறிவு விஷயம். இதில் நிறைய பேருக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம், இல்லை அல்லது எல்லோரும் யோசிக்கலாம். ஏன்னா என்னுடைய கருத்துக்களை கேட்டு பல பேர் எல்லா வீடியோக்கள்லையும் யோசிச்சு தான் உண்டு. ஒரு சில வீடியோக்கள் தான் வந்து இது வரைக்கும் கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்ம எப்படின்னா அது சிறு வயதோ அல்லது ஒரு பதினெட்டு வயது பிறகு பிறகோ அதை நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுல கண்டிப்பாக முனைப்பு காட்டணும். ஒரு பேரார்வத்தை காட்டணும்னா தான் அதில் நமக்கு ஒரு திருப்தி இருக்கும். இல்லைன்னா நம்ம திரும்ப திரும்ப என்ன பண்ணுவோம்னா அறியாமையிலேயே நம்ம எப்படி ஒரு கிராமத்தில் இருக்கும்போது மூட நம்பிக்கை இல்லை, கண்டதை நம்பிக்கிட்டு நம்ம கண்டதை பேசிக்கிட்டு இருந்தோம், அந்த மாதிரியான ஒரு விஷயத்துலேயே மறுபடியும் மூழ்கி கிடப்போம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா ஒரு சைக்காலஜி சொல்லக்கூடிய மனோ தத்துவ ரீதியாக நம்ம கலந்தாய்வு செய்ய வேண்டியது இருக்குது. ஏன்னா நானே என்ன பண்ணியிருக்கிறேன், எல்லாம் இதுக்கு முன்னாடி எழுதி வச்சது அறிவியலாக இருக்கட்டும் ஆன்மீகமாக இருக்கட்டும் அங்கங்கே சொல்லி வச்ச விஷயங்களை தான் நான் எடுத்து அதை பகுத்தாய்வு பண்ணி நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ என்னோடய விஷயங்கள் நீங்கள் எடுத்து பகுத்தாய்வு செய்யும்போது அது அதில் இன்னமுமே நீங்கள் ஆழமாக பல விஷயங்களை கண்டுபிடிப்பீங்க அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட நம்பிக்கை. இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையை உருவாக்கும் விஷயத்தை ஒரு தத்துவத்தை அடிப்படையாக வச்சு இன்னும் நான் உங்களை உங்களுக்கு நான் பல காணொளிகள் நான் கொண்டு வரேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நாகரிகமான ஒரு பேச்சு மூலமாகவே நான் என்னுடைய காணொலிகளை பற்றி உங்களுக்கு நான் பதிவிடுறேன். இந்த காணொலியை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொன்று, உங்களுக்கு யார் இந்த காணொலியெல்லாம் பார்க்குறதுக்கு தகுதியானவங்க அப்படின்னு தோணுதோ அவங்களுக்கெல்லாம் அனுப்பி வைங்க, பார்க்க சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு பயனுள்ளதாக இருக்கும். மனசை ஒரு ஒரு அமைதியாக நம்மளை நிறுத்தி வைக்கும். இந்த உலகத்தை நம்ம பார்க்கக்கூடிய பார்வையை மாற்றி நம்மளை அமைதியாக இருக்க வைக்கும் இந்த மாதிரியான ஒரு தத்துவங்கள் நிரம்பிய ஒரு காணொளிகள்.
அதே மாதிரி என்னுடைய யூடியூப் சேனலில் யார் யாரெல்லாம் என்ன சொ சொந்ததாரராக சப்ஸ்கிரைபராக ஆகலையோ தயவுசெய்து பட்டன் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைபர் ஆகிக்கோங்க. ஏன்னா யாராக இருந்தாலும் உங்களுக்கு அடுத்தடுத்த காணொலியை நான் உங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறது ஒரு ஒரு எளிய வழி, ஒரு குறுக்கு வழி அப்படின்னா அந்த சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும்தான். சப்ஸ்கிரிப்ஷன் நீங்கள் பண்ணிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த காணொலி நீங்கள் வந்து உடனுக்குடனே கேட்கலாம். நன்றி, வணக்கம்.